அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். சர்வ வல்லமையுள்ள கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்ன்ற வேத வசனத்தின்படி கர்த்தாவே, இந்த காலை வேளையில எங்க ஒவ்வொருவரையும் உம்முடைய இரத்தத்தினால கழுவி சுத்திகரிங்க. ஆண்டவரே, இப்பொழுதும் நாங்க தியானிக்கிற இந்த வேத வசனத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். ரெண்டு பேதுரு மூணாவது அதிகாரம். பிரியமானவர்களே, இந்த இரண்டாம் நிருபத்தை இப்பொழுது உங்களுக்கு எழுதுகிறேன். பேதுரு வந்து இந்த ரெண்டாவது கடிதத்தை எழுதுறேன் அப்படின்னு சொல்றாரு. பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும், பரிசுத்த தீர்க்கதரிசிகள் பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல நிறைய தீர்க்கதரிசிகள் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி இருக்கிறாங்க. அந்த சொல்லப்பட்ட கர்த்தருடைய வார்த்தையும் இரட்சகராய் இருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுக்கு எங்களுடைய கட்டளைகளையும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது ரெண்டாவது சொல்லியிருக்கு. இது ஆனா இங்கிலீஷ் பைபிள்ல என்ன சொல்லியிருக்குன்னா, இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் அப்போஸ்தலருக்கு சொல்லப்பட்ட கர்த்தருடைய கட்டளைகள் அப்படின்னு சொல்லியிருக்கு. இங்க அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளையும் போட்டிருக்கு. ஆனா இங்கிலீஷ் பைபிள்ல வந்து அப்போஸ்தலர் மூலம் சொல்லப்பட்ட கர்த்தருடைய கட்டளை, ஆண்டவர் எதெல்லாம் நம்மளை செய்யும்படி சொல்லி இருக்கிறாரோ அந்த கர்த்தருடைய வார்த்தைகள், பழைய ஏற்பாட்டு காலத்துல உள்ள தீர்க்க தரிசன வார்த்தைகள், ஆஹ் இயேசு கிறிஸ்துவினுடைய கட்டளைகள், அப்போஸ்தலர் மூலம் சொல்லப்பட்ட இயேசு கிறிஸ்துவனுடைய கட்டளைகள், எதை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்ற காரியங்கள் எல்லாம் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களை நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகிறேன். இதுக்காக இதெல்லாம் உங்களை நினைவு கூறும்படி செய்யறதுக்காக இந்த கடிதத்தை உண்மையான மனதை நினைப்பூட்டி, உண்மையான மனது அப்படின்னு போட்டிருக்கு. இங்கிலீஷ் பைபிள்ல சின்சியர் மைண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது அந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய உண்மையான மனதுக்கு நினைப்பூட்டி எழுப்புகிறேன். பவுல் பேதுரு வந்து நினைப்பூட்டி நமக்குள்ள ஒரு எழுப்புதலை கொண்டு ஒரு எழுப்பும்படியா இந்த கடிதத்தை எழுதுறாரு. முதலாவது நீங்கள் அறிய வேண்டியது என்னவெனில், கடைசி நாட்களில் பரியாசக்காரர் வந்து, கடைசி காலத்துல என் நாட்கள்ல என்ன நடக்கும் அப்படின்னா பரிகாசக்காரர் வருவாங்க, கேலி பண்றவங்க வருவாங்க. தங்கள் சுய இச்சைகளின்படி படியே நடந்து, அவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்கன்னா தங்களோட சொந்த விருப்பத்தின்படி நடக்கிறவங்களா, பாவ வாழ்க்கைய உடையவங்களா இருக்காங்க. ஓன் சின்ஃபுல் டிசையர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ் பைபிள்ல போட்டிருக்கு. பாவம் நிறைந்த விருப்பங்களை உடைய, தங்களையே மையமா கொண்டு வாழுகிற பரிகாசக்காரர் கடைசி காலத்துல வந்து அவர் வருவார் என்று சொல்லுகிற வாக்கு தத்தம் இங்கே. அவங்க எதை குறிச்சு கேலி பண்றாங்கன்னா ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தங்களை கேலி பண்றாங்க. அவர் வருவாருன்னு சொல்லி இருக்காருல்ல, இயேசு கிறிஸ்துவோட இரண்டாம் வருகையை குறித்து அவங்க கேலி பண்றாங்க. வா வாக்கு தத்தம் செஞ்சது எங்க? பிதாக்கள் நித்திரை அடைந்த பின்பு சகலமும் சிருஷ்டிப்பின் தோற்றம் முதல் இருந்த விதமாய் இருக்கிறதே என்று சொல்லுவார்கள். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த வாக்குத்தத்தம் கொடுத்த பிதாக்கள், வாக்குத்தத்தமா ஆண்டவர் கொடுத்த அந்த வார்த்தையை சொன்ன முற்பிதாக்கள் எல்லாம் மரித்து போயிட்டாங்க. ஆனா எல்லாம் சிருஷ்டிக்கப்பட்ட நாள்ல எப்படி இருந்துச்சோ அதே மாதிரிதான் இன்னைக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பூர்வ காலத்தில் தேவனுடைய வார்த்தையினாலே வானங்களும் ஜலத்தினின்று தோன்றி ஜலத்தினால் நிலை கொண்டிருக்கிற பூமியும் உண்டாயின என்பதையும், பூர்வ காலத்துல சிருஷ் இந்த உலகம் சிருஷ்டிக்கப்பட்ட போது தேவனுடைய வார்த்தையினால சிருஷ்டிக்கப்பட்டது. ஆதியாகமம் ஒன்னாவது அதிகாரம். அவர் சொல்ல சொல்ல எல்லாம் உருவானது, படைக்கப்பட்டது. வானங்கள் வானங்கள் படைக்கப்பட்டது. ஜலத்தினின்று தோன்றி ஜலத்தினாலே நிலை கொண்டிருக்கிற பூமி அப்படின்னு சொல்லியிருக்கு. இது ஏன் அப்படி சொல்லியிருக்கு அப்படின்னா, ஆஹ் ஜலத்தை பார்த்து அந்த ஜலத்துக்கு ம நடுவுல ஆகாய விரிவு உண்டாக கடவுதுன்னு ஆண்டவர் கட்டளையிட்டாரு. ஆகாய விரிவுக்கு மேல இருக்கிற தண்ணீரெல்லாம் தனியாவும் ஆகாய விரிவுக்கு கீழே இருக்க தண்ணீரெல்லாம் தனியா பிரிஞ்சிச்சு. அந்த த ஆகாய விரிவுக்கு கீழே இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து ஓரிடத்துல சேர்றதுக்கு ஆண்டவர் கட்டளையிட்டாரு. அந்த சேர்ந்த தண்ணீரை சமுத்திரம் பேரிட்டாங்க.
தண்ணி இல்லாத பகுதிக்கு பூமின்னு பேர் வச்சாங்க. அதனாலதான் இங்க சொல்லியிருக்கு, ஜலத்திலிருந்து தோன்றி ஜலத்தினாலே நிலை கொண்டிருக்கிற பூமி. வானம் பூமி எல்லாம் கர்த்தருடைய வார்த்தையினால உண்டாயின. அவர் சொல்ல சொல்ல உருவாச்சு. அப்பொழுது என்பதையும் அப்பொழுது இருந்த உலகம் ஜல பிரளயத்தினாலே அழிந்ததென்பதையும் மனதார அறியாமல் இருக்கார் இருக்கிறார்கள். அந்த ஆதியில படைக்கப்பட்ட அந்த வானம் பூமி இதெல்லாம் வந்து ஜல பிரளயம் ஆஹ் நோவா காலத்துல ஏற்பட்டது. இது ஆதியாகமம் ஆறுல இருந்து எட்டு வ ஒன்பது வரையில உள்ள பகுதியை நம்ம வாசிக்கும் போது இந்த ஜல பிரளயம் வந்து பூமியை முழுவதுமா அழித்து போட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாசிக்கிறோம். உலகம் வந்து ஜல பிரளயத்தால அழிந்து போயிடுச்சு அப்படின்றத மனதார அறியாம இருக்காங்க. தேவனுடைய வார்த்தையினால படைக்கப்பட்டது ஜல பிரளயம் நோவா காலத்துல உலகத்தை அழித்து போட்டது அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியல. இப்பொழுது இருக்கிற வானங்களும் பூமியும் அந்த வார்த்தையினாலேயே அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டு, இப்ப இருக்கிற வானம் பூமியெல்லாம் அதே கர்த்தருடைய வார்த்தையின் படி அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா ஆண்டவர் சொல்லியிருக்காரு, இனி நான் தண்ணீரால அழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால அடுத்து வந்து ஆஹ் அக்கினிக்கு இரையாக இந்த உலகம் வைக்கப்பட்டிருக்கிறது. தேவ பக்தி இல்லாதவர்கள் நியாயம் தீர்க்கப்பட்டு அழிந்து போகும் நாள் வரைக்கும் காக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகம் வந்து பக்தி இல்லாதவர்கள் நியாய தீர்க்கப்பட்டு அழிந்து போகும் நாள் வரைக்கும் காக்கப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. பிரியமானவர்களே, கர்த்தருக்கு ஒரு நாள் ஆயிரம் வருஷம் போலவும் ஆயிரம் வருஷம் ஒரு நாள் போலவும் இருக்கிறதென்று இந்த ஒரு காரியத்தை நீங்கள் அறியாதிருக்க வேண்டாம். கர்த்தருடைய கர்த்தருடைய பார்வையில ஒரு நாள்ன்றது ஆயிரம் வருஷம் போல இருக்கு, ஆயிரம் வருஷம் ஒரு நாள் போல இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய நேரம் எல்லாம் கரெக்டா நடக்கும். அவர் வாக்கு பண்ணினபடி வாக்கு பண்ணினதை சரியான நேரத்துல செய்து முடிப்பார். நம்மளோட நினைவுகள் வேற, அவரோட நினைவுகள் வேற. சங்கீதம் தொண்ணூறு நாலுல உமது பார்வைக்கு ஆயிரம் வருஷம் நேற்று கழிந்த நாள் போலவும் ராச்சாமம் போல இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப அவரோட இதுல வந்து நம்ம ஒரு நாள் நினைக்கிறது ஆயிரம் வருஷம் போல இருக்கு, ஆயிரம் வருஷம் ஒரு நாள் போலவும் இருக்கிறது அப்படின்றத காரியத்தை நீங்கள் அறியாதிருக்க வேண்டாம். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி அவருடைய வருகை தாமதமாகுது, அது வந்து தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறார்கள். கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் அவர் சொன்ன வார்த்தைய அப்படியே நிறைவேற்றுகிற தேவன் அவர் வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதியாமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி, அவரோட விருப்பம் எல்லாம் யாரும் கெட்டு போயிடக்கூடாது, எல்லாரும் மனம் திரும்பி ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளணும், அதுதான் அவருடைய விருப்பம். அதனால அவர் பொறுமையோடு நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராய் இருக்கிறார். அதனாலதான் தாமதி தாமதமாகுது, எல்லாரும் ரட்சிக்கப்படும்படியா அவர் வந்து பொறுமையோடு காத்திருக்கிறாரு. அஹ் ஒண்ணு தீமோத்தேயு ரெண்டாவது அதிகாரம் நாலாவது வசனத்துல எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தம் உள்ளவராய் இருக்கிறார். அவருடைய சித்தம் எல்லாரும் ரட்சிக்கப்படணும், சத்தியத்தை அறிந்து கொள்ளணும், அதுக்குதான் அவர் வந்து பொறுமையோடு காத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப அவங்க கேட்ட கேள்வி என்னன்னா, அவர் வருகிறார் என்று சொல்லுகிற வாக்குத்தத்தம் எங்கே? அதுக்கு தான் இப்ப பதில் சொல்லியிருக்கு. அவரோட பார்வையில ஒரு நாள் ஆயிரம் நாள் போல இருக்கு, ஆயிரம் நாள் ஒரு நாள் போல இருக்கு. அவர் தாமதிக்க மாட்டாரு, கரெக்டான நேரத்துல அவருடைய வருகை இருக்கும். எல்லாரும் ரட்சிக்கப்படணுன்றதுக்காகத்தான் அவர் காத்திருக்கிறார். அப்ப இந்த நாள்ல நம்ம என்ன கற்றுக்கொள்ளணும்னா, இந்த கடிதம் எதுக்காக ரெண்டாவது நிருபம் எழுதப்பட்டது அப்படின்னா, ஆஹ் தீர்க்கதரிசிகள் சொல்லப்பட்ட பரிசுத்த வார்த்தை வார்த்தை பரிசுத்த தீர்க்கதரிசிகளால சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் அப்போஸ்தலர் மூலமாக சொல்லப்பட்ட கர்த்தருடைய கட்டளைகளையும் நினைவு கூறும்படி இந்த கடிதம் எழுதப்பட்டது. கடைசி காலத்துல கேலி பண்றவங்க எழும்புவாங்க. அவங்க வந்து தங்களோட சொந்த விருப்பப்படி நடக்கிறவங்க, பாவ வாழ்க்கை வாழ்றவங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆண்டவருடைய வருகை ஏன் தாமதமாகுது அப்படின்னு கேக்குறாங்க. ஆஹ் பிதாக்கள் வந்து அந்த சொன் ஆஹ் அவங்கெல்லாம் மரித்து போயிட்டாங்க, ஆனா இந்த உலகம் அப்படியே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிருஷ்டிப்பின் நாள்ல இருந்ததெல்லாம் அப்படியே இருக்குன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு ரெண்டு காரியம் தெரியாம இருக்கு. ஒண்ணு, ஆஹ் கர்த்தருடைய வார்த்தையினாலதான் வானமும் பூமியும் உண்டாச்சு அப்படின்றதும், அந்த படைக்கப்பட்ட உலகம் நோவா காலத்துல ஜல பிரயா பிரளயத்தினால அழிந்து போயிட்டு அப்படின்றதையும் அவங்க அறியாம இருக்கிறாங்க. இப்ப இருக்கிற வானம் பூமி எல்லாம் வந்து அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கு. தேவ பக்தி இல்லாதவங்களை நியாய தீர்ப்பு கொடுத்து அழிந்து போகும் நாள் வரைக்கும் இதெல்லாம் அப்படியே காக்கப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவர் தன்னுடைய நேரத்துல சரியா வருவாரு, அவர் தாமதிக்க மாட்டாரு. ஆனா ஒரு சிலர் தாமதிக்கிறார்னு நினைக்கிறாங்க. அது எதுக்கு அப்படின்னா, யாரு கெட்டு போகாம எல்லாரும் மனம் திரும்பி ரட்சிக்கப்படணுன்றதுக்காக அவர் பொறுமையோடு காத்திருக்கிறாரு. நம்ம மேல அவர் பொறுமையோடு இருக்கிறாரு அப்படின்றத நம்ம இந்த நாள்ல தியானிச்சோம். அவருடைய வருகைக்கு நம்ம ஆயத்தம் உள்ளவர்களா காணப்படணும். ஆஹ் அப்பதான் அவரோடு கூட நம்ம சேர்ந்து அந்த பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியும் அப்படின்றத இந்த நாள்ல தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே, உம்முடைய வருகை சமீபமாய் இருக்கிறது. ஆண்டவரே, நீங்க நீடிய பொறுமை உள்ளவர்களாய் எல்லாரும் ரட்சிக்கப்படும்படியாய், எல்லாரும் மனம் திரும்பி உம்மிடத்துல வரும்படியாய் காத்திருக்கிறேன், தாமதிக்கிறேன். அதை உணர்ந்தவர்களாய் அங்க ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்பட கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, அநேகர் சத்தியத்தை அறியாம இஷ்டம் போல வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. ஆண்டவரே, அவங்களுக்காய் நாங்க பாரத்தோடு ஜெபிக்கிறோம். உம்முடைய வருகைக்கு அவர்களும் ஆயத்தப்பட கிருபை செய்யுங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, சத்தியத்தை அறிந்து கொள்ளவும் ஆண்டவரே ஜனங்கள் விடுதலை பெற்றுக்கொள்ளவும் கிருபை தாரும். நாங்களும் மற்றவர்களுக்கு சத்தியத்தை போதிக்க கிருபை தாரும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.